இரவு வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். tamilnadu சட்டசபையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பட்ஜெட் கடந்த பதினான்காம் தேதி தாக்கல் செய்யப்பட்டது. அதில் அதிகாரப்பூர்வ ரூபாய் சின்னத்திற்கு பதில் tamil எழுத்தான ரூவை தமிழக அரசு பயன்படுத்தி இருந்தது. இதற்கு பல்வேறு தரப்பினர் ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் கோரிக்கைகளை பற்றி பேசாத மத்திய நிதி மந்திரி ரூ பற்றி மட்டும் பேசினார் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். உவேசா விருது பெற்ற நெல்லையை சேர்ந்த எழுத்தாளர் நாறும்பூநாதன் மறைவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த எழுத்தாளர் நாறும்பூநாதன் வயது அறுபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அன்னாரது மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். ரயில்வே தேர்வு எழுதும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அண்டை மாநிலங்களில் தேர்வு மையம் ஒதுக்கப்பட்ட விவகாரத்தில் ரயில்வே தேர்வு வாரியம் விளக்கம் அளித்துள்ளது. சென்னையில் வயது மூப்பின் காரணமாக உடல்நலம் பிரச்சனையில் அவதிப்பட்டு வந்த நகைச்சுவை நடிகை பிந்துகோஷ் வயது எழுபத்தி ஆறு காலமானார். ராதாபுரம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவான அப்பாவு கடந்த நான்கு ஆண்டுகளாக சபாநாயகராக பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் சபாநாயகர் அப்பாவுவை அந்த பதவியிலிருந்து நீக்க கோரும் தீர்மானத்தை சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் ஜனவரி மாதம் கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் அப்பாவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீது நாளை விவாதம் நடைபெறவுள்ளது. டாஸ்மாக் முறைகேடு மற்றும் மோசடிகளை நியாயமாக விசாரித்து தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திமுக அரசை கடுமையாக விமர்சித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். தூத்துக்குடியில் தமிழகத்திற்கு சொந்தமான அனல் மின் நிலையத்தின் குளிரூட்டும் அறை ஒன்றில் நேற்றிரவு தீ ஏற்பட்டது. இந்த தீயானது மளமளவென பரவத் தொடங்கிய நிலையில் அப்பகுதி முழுவதும் புகை சூழ்ந்தது. இதனை கண்ட அனல் மின் நிலைய ஊழியர்கள் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். கோவை மாவட்டம் காரமடை பகுதியைச் சேர்ந்தவர் சுனிதா. இவருக்கு திருமணமாகி ஏழு வயதில் பெண் குழந்தை உள்ளது. கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவரை பிரிந்து தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். அங்கு அருகிலிருந்த மோகன்ராஜ் என்பவருடன் சுனிதாவுக்கு திருமணம் மீறிய உறவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் திருமணம் மீறிய உறவில் பிறந்த குழந்தையை மோகன்ராஜ் விற்பனை செய்துள்ளார். சுனிதா தகவல் அளித்ததில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டிலேயே தேர்வர்களுக்கான மையங்களை ஒதுக்கீடு செய்ய வேண்டுமென அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மதுரை கீழக்கரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கீழக்கரை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வரும் நிலையில் மாடு முட்டி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய போது ஈகோவை விட்டுக் கொடுத்து தலைவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். எழுத்தாளர் நாறும்பூநாதன் மறைவிற்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். திமுக அரசு மொழி அரசியல் செய்து வருகிறது. மும்மொழி கொள்கை பிரச்சனையில் மக்கள் ஆதரவில்லை என்பதால் அதனை மறைப்பதற்காக தற்போது நாடாளுமன்ற தொகுதி சீரமைப்பு பிரச்சனையை கையில் எடுத்துள்ளனர். ஆனால் உள்துறை மந்திரி அமித்ஷா தமிழகத்தில் ஒரு நாடாளுமன்ற தொகுதி கூட எண்ணிக்கையில் குறையாது என உறுதியளித்திருக்கிறார் என்று எச் ராஜா தெரிவித்துள்ளார். அதிமுகவின் உண்மை தொண்டன் செங்கோட்டையன் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் மகன் ஜெயபிரதீப் பதிவு செய்துள்ளார்.
பட்ஜெட்டை பாராட்டிய ப சிதம்பரத்திற்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு நன்றி தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த மதுரவாயல் பாக்கியலட்சுமி நகர் அன்னை இந்திரா காந்தி தெருவில் வசித்து வருபவர் நடராஜன். இவரது மகன் கௌதம் தனியார் நிறுவனம் ஒன்றில் கணக்காளராக பணிபுரிந்து வருகிறார். நடராஜன் தான் பயன்படுத்தி வரும் எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிளுக்கு நேற்று இரவு ஒன்பது மணிக்கு வழக்கம் போல கீழ்த்தளத்தில் சார்ஜ் போட்டுவிட்டு முதல் தளத்திற்கு சென்று தூங்கிவிட்டார். இந்த நிலையில் காலையில் கௌதம் எழுந்து பார்த்தபோது மோட்டார் பைக் புகைந்து தீப்பிடிக்க ஆரம்பித்தது. இதில் கௌதமின் மனைவி, குழந்தை மூவரும் காயமுற்றனர். காஞ்சிபுரம் அடுத்த தேனம்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மன்னார் சுவாமி சமேத ஸ்ரீ பச்சையப்பன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. விமர்சனங்கள் தான் ஜனநாயகத்தின் ஆன்மா, என் மீதான விமர்சனங்களை வரவேற்கிறேன் என்று எழுத்தாளர் லெக்ஸ் பிரிட்மேனுக்கு அளித்த பேட்டியில் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் நீர்வளத்துறையின் பொறியாளர்களுடன் ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. அப்போது நீர்வளத்துறையில் அனைத்து அறிவிப்பு பணிகளையும் விரைந்து முடிக்க அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார். இராணுவத்தில் சேர்வதற்கு விருப்பமும் தகுதியும் உள்ள இளைஞர்கள் இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என சென்னை இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. கோவையில் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் கேட்டு மிரட்டி சிறுவனை கடத்தி சென்ற டிரைவரை பவானியில் கோவை போலீசார் கைது செய்துள்ளனர். சிறுவன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளான். நாங்கள் இப்பவும் கணவன் மனைவிதான், தன்னை இனி யாரும் ஏ ஆர் ரஹ்மானின் முன்னாள் மனைவி என்று அழைக்க வேண்டாம் என்று சைரா பானு கேட்டுக்கொண்டுள்ளார். கனடாவின் நீதித்துறை மந்திரியாக பொறுப்பேற்றுள்ள கேரி ஆனந்த் சங்கரிக்கு அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கழிவுநீர் குழியில் விழுந்து நான்கு வயது குழந்தை இறந்த சம்பவம் வாடிப்பட்டி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் இதற்கு காரணமான அரசு ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் சிகிச்சை நிறைவடைந்து வீடு திரும்பியுள்ளதாக அவரது மகன் ஏ ஆர் அமீன் விளக்கம் அளித்துள்ளார். அவல் விகடன் மற்றும் சக்தி மசாலா இணைந்து வழங்கும் சமையல் சூப்பர் ஸ்டார் சீசன் இரண்டின் மாபெரும் இறுதிப் போட்டி பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு இடையே சென்னையில் இன்று தொடங்கியது. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மாநிலம் முழுவதுமே கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்று பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக பட்ஜெட் நேற்று முன் தினம் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் நேற்று காலை அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக எம்எல்ஏவுமான செங்கோட்டையன் கலந்து கொள்ளாமல் தவிர்த்திருந்தார். இந்த நிலையில் தேர்தல் நெருங்குவதால் அளந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன் என்று செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். திமுக அரசை பற்றி ஓர் ஊழல் இலக்கியமே எழுதலாம் என்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். பள்ளிகளில் சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்ப அனுமதி அளித்து tamilnadu அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இதில் சமையல் உதவியாளர்களை நியமனத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது. இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் நலமாக இருப்பதாகவும் அவரின் உடல்நிலையை மருத்துவர்களிடம் விசாரித்ததாகவும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஏ ஆர் ரஹ்மான் விரைந்து நலம் பெற விழைகிறேன் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சென்னை தையூரில் உள்ள ஐஐடிக்கு நேற்று வந்திருந்தார். அங்கே ஹைப்பர்லூப் திட்டத்திற்கான எலக்ட்ரானிக்ஸ் தொழில்நுட்பத்தை பார்வையிட்டார்.
நகைக்கடன் பெற்றவர்கள் மறு அடகு வைப்பதில் கடுமையான நிபந்தனைகளுடன் ரிசர்வ் வங்கி புதிய வழிகாட்டுதல்களை பிறப்பித்துள்ளது. இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ரிசர்வ் வங்கியின் புதிய விதிமுறையின்படி வங்கியில் அடகு வைத்துள்ள நகைகளை முழுவதும் பணம் செலுத்தி திருப்பி மறுநாள் தான் மீண்டும் அடகு வைக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிசர்வ் வங்கியின் புதிய உத்தரவால் கந்துவட்டி கும்பலிடம் மக்கள் சிக்கி தவிக்கின்றனர். சென்னை மேயர் பிரியா தமிழில் தடுமாற்றம் இல்லாமல் பேசுவாரா என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். வண்ணங்களால் வசந்தத்தை வரவேற்கிறோம் என்று வெலிங்டன் ராணுவ குடியிருப்பில் ஹோலி பண்டிகை களை கட்டியது. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே முடினாம்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் கோவிந்தராஜ், விவசாய கூலி தொழிலாளி. இவருக்கு இரண்டு மகள்கள். மூத்த மகள்கள் சிவானி வயது பதிமூன்று, அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். இளைய மகள் நிரஞ்சனா பதினொன்று, அதே பள்ளியில் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் டெங்கு காய்ச்சலுக்கு அந்த ஒன்பதாம் வகுப்பு மாணவி உயிரிழந்த பரிதாபம் நிகழ்ந்துள்ளது. திருமங்கலம் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பயணிகளின் வசதிக்காக கூடுதல் வாகன நிறுத்துமிட வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கபில் தேவ் தோனி போல அணியில் மாற்றத்தை கொண்டு வந்தவர் ரோஹித் என்று இந்திய முன்னாள் வீரர் புகழாரம் தெரிவித்துள்ளார். முதல் டி டுவெண்டி போட்டியில் ஏமாற்றிய பாகிஸ்தான் அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்திடம் தோல்வியடைந்தது. ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பிளேயிங் லெவனை இந்திய முன்னாள் வீரர் கணித்துள்ளார். தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞரான P S Raman Chennai Super Kings அணி குறித்து எழுதிய புத்தகத்தின் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. இதில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர்களான அஸ்வின், ஸ்ரீகாந்த் மற்றும் இசையமைப்பாளர் அனிருத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் பேசிய அஸ்வின், மறக்க முடியாத பரிசை தோனி கொடுத்து விட்டார் என்று சுவாரஸ்ய தகவல் பகிர்ந்துள்ளார். சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் இறுதிப் போட்டியில் இந்தியாவுக்கு எதிராக டாஸ் வென்ற வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங்க்கு தேர்வானது. தங்கம் விலை பவுனுக்கு ரூபாய் அறுநூற்று நாற்பது குறைந்து ஒரு பவுன் அறுபத்தைந்தாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து இருநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனையானது. தமிழகத்தில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென் தமிழகத்தில் இன்று இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.